எழுதி ஆன்சர் எழுத சொல்றாங்க.
இவங்க எதுக்கு எழுதணும் சொல்லுங்க? இவங்க எதுக்கு எழுதணும்?
ஒரு ஒரு கொஸ்டினும் நாலு நாலு லைன் இருக்கு. எவ்வளவு கொஸ்டின்ஸ் எனக்கு தெரியல.
கொஸ்டினையாவது நீங்க எழுதி கொடுக்கலாம்ல மேடம்?
நீங்க பிரிண்ட் பண்ணிருக்கீங்கல்ல மேடம், கொஸ்டின் கையில கொடுங்க, நான் ஸ்பேஸ் கிடைச்சா நான் ஆன்சர் எழுதுறேன்.
அதை கையில கொடுத்தா என்ன? அந்த கொஸ்டின் எதுக்கு திருப்பி வெள்ளை பேப்பர்ல எழுத சொல்றீங்க?
மேடம், என் டைம் வேஸ்ட்டு, உங்க டைமும் வேஸ்ட்டு தானே மேடம்.
இது ஹாரஸ்மெண்ட் மேடம். இது நீங்க பண்றது ஹாரஸ்மெண்ட். சம்மன் கொடுத்தீங்க, ஆன்சர் பண்ணிட்டோம். நீங்க இந்த கேஸுக்கு சம்பந்தம் இல்லாத கொஸ்டின்ஸை மட்டும்தான் கேட்டிருக்கீங்க. கொஸ்டின் ஆன்சர் திருப்பி திருப்பி எழுதுன்னு சொல்றது ஹாரஸ்மெண்டா தெரியல உங்களுக்கு?
டைம் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே பண்ற மாதிரி இருக்கு மேடம்.
மேடம், நான் 1.5 மணி நேரம் இங்க இருந்தாங்க. 1.5 மணி நேரம் இந்த கேஸை பத்தி ஒரு கேள்வி கேட்டீங்களா சொல்லுங்க? ஒரே ஒரு கேள்வி.
நடுவுல நடுவுல மேடம் ரெண்டு பேர் கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் வேலை வந்துடுது, அவங்க கிளம்பி போயிடுறாங்க.
இந்த அஃபென்ஸை பத்தி கேட்டீங்களா?
ஸோ 10 10 நிமிஷம் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
சாயங்காலம் 6 மணி வரைக்கும் உட்கார வைக்கலாம்னு நினைக்கிறீங்களா? நாங்க சேனல் நடத்துறதா இல்லையா? நீங்க வேலை இல்லாம இருக்கலாம் மேடம், எங்களுக்கு வேலை இருக்கு. இன்ஸ்பெக்டர் சொல்லுங்க. திருப்பி சம்மன் கொடுங்க மேடம். We spent 90 minutes, அவ்வளவுதான். இந்த கேஸ்ல விசாரிக்கிறதுக்கு வேற என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
1.5 மணி நேரம் 1.5
Your problem. 1.5 மணி நேரம் இருந்திருக்கும் மேடம். நீங்க இந்த வழக்கை பத்தி கேட்டிருந்தீங்கன்னா இன்னும் 6 மணி வரைக்கும் கூட வெயிட் பண்ணலாம். வழக்கை தவிர நீங்க இது என்ன பழக்க வழக்கம்? ஃபர்ஸ்ட் பேப்பர் கொடுத்து எடுத்து சொல்றீங்க.
சார், நான் சொல்றேன் மேடம், அந்த கொஸ்டின்ஸை கொடுத்துருங்க, எனக்கு டைம் இல்லாம வேலை இருக்கு. நான்
சாரி.
எழுதி இல்லை மேடம், அந்த பேப்பரை கொடுங்க, நான் எழுதி ஆன்சர் எழுதுறேன்றேன். இல்ல நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு சொல்றீங்க. இதோ நான் வெயிட் பண்ணி நீங்க வந்து கேள்வி டிக்டேட் பண்ணாதான் நான் எழுத வேண்டியிருக்கு. நீங்க ரெண்டு பேருக்கும் மாறி மாறி வேலை வந்துடுச்சு. கொஸ்டின் அந்த மேடம், இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டு மேடம். கொஸ்டினை நீங்க அழகா பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நான் நடுவில் நடுவில் ஆன்சர் எழுதிட்டு போறேன். எதுக்கு மேடம் என்ன மீண்டும் கொஸ்டின்ஸை எழுத வைக்கிறீங்க? நாலு நாலு லைன் இருக்கு ஒண்ணு ஒண்ணுமே. நீங்களே சொன்னீங்க ஆன்சரை விட கொஸ்டின்ஸ் அதிகமா இருக்கு. எதுக்கு மேடம் கேள்விகளை எழுத வைக்கிறீங்க?
ஏறா நீ.
போலாமாப்பா?
யார் இவர் கையா? இதோ வரணும் வரணும் வரல வரலப்பா நீ ஓகேண்ணா.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்கப்பா, போலாம்ப்பா.
ஆ ஓகேண்ணா. கிருஷ்ணன் சார், ஒரு நிமிஷம். கிருஷ்ணண்ணே, கிருஷ்ணா கிருஷ்ணா தெரியும் கிருஷ்ணா.
கிருஷ்ணா அப்படி வந்து சார் பக்கத்தில் போ, சார் பக்கத்தில் போய் மைக்கு தெரியா போல தினமலர்.